வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நவரை மற்றும் குருவை இந்த பட்டத்துக்கு ஏற்ற ஒரு சிறந்த 5 நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் நான் வந்து நவர பட்டம் நடுவேன், இந்த பட்டத்துக்கு நான் என்னென்ன நெல் வந்து நான் நடலாம் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதை எப்படி நான் வந்து ஒரு 5 ரகம் வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்னா, வறட்சியை தாங்கி வளரக்கூடியது, அதிக மகசூல் தரக்கூடியது, மார்க்கெட்டில் நல்ல விலை போகக்கூடிய நெல்லாகவும் பார்த்து தான் நான் இதை வந்து 5 வந்து பட்டியலிட்டிருக்கேன். இது எந்தெந்த மாதம் நடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை, மாசி, பிப்ரவரி, மார்ச் இந்த மாதங்கள்லாம் இந்த நெல்லை நடுறதுக்கு ஒரு சிறந்த பட்டத்துக்கு ஏற்ற ஒரு நெல் ரகங்க. சரிங்க, இப்போ என்னென்ன நெல் ரகம் அப்படின்றத பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 606 இந்த நெல் ரகம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரகம்னு பார்த்தீங்கன்னா சன்ன ரகங்க. இது வயதுன்னு பார்த்தீங்கன்னா 105 நாள் வயது கொண்டதுங்க. மகசூல்னு பார்த்தீங்கன்னா 45 to 50 மூட்டை வரைக்கும் மகசூல் தரக்கூடியதுங்க. அதே மாதிரி வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3.5 அடி வளர்ச்சி கொண்டதுங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ 26 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. நோய் எதிர்ப்பு சக்தினா ஒரு மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நெல் ரகங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா MP 3030 இந்த நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகங்க. இது வயதுனா 125 நாள் வயது கொண்டதுங்க. மகசூல்னு பார்த்தீங்கன்னா 40 மூட்டை வரை மகசூல் தரக்கூடியதுங்க. இது ரகம்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பார்த்தீங்கன்னா குட்டை ரகங்க. அதே மாதிரி இது விலைன்னு பார்த்தீங்கன்னா 24 ரூபாய் கிலோ அந்த அளவுக்கு விற்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. அடுத்தது வந்து பார்க்குறோன்னா ஆடுதுறை ADT 37ங்க. இது ரகம் வந்து குண்டு நெல் ரகங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா 105 நாள் வயது கொண்டது. மகசூல்னு பார்த்தீங்கன்னா 45 மூட்டை வரை ஏக்கருக்கு பெறக்கூடிய இதுங்க. இது வளர்ச்சி வந்து 3 அடி வளரக்கூடியதுங்க. நெல்லின் விலை 18லேருந்து ஒரு 26 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. ஒரு கிலோ நான் சொல்கிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தினா மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நெல் ரகங்க.
அதே மாதிரி அடுத்தது வந்து பார்க்க போகிறோம் கோ 51ங்க. இது ரகம்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரகங்க. வயது வந்து 115 நாள் வயது கொண்டதுங்க. மகசூல் வந்து 45 to 50 நாள் வயது கொண்டதுங்க. அதுமாரி வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியிலேருந்து 3.5 அடி வரைக்கும் பயிர் வளர்ச்சி உண்டுதுங்க. இது விலைன்னு பார்த்தீங்கன்னா 26 ரூபா வரைக்கும் கிலோ விற்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்தீங்கன்னா மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நெல் ரகங்க. அதே மாதிரி கடைசியாக ஃபிஃப்த் ஒன் KNM 1638. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சன்னா நெல் ரகங்க. இது வயதுன்னு பார்த்தீங்கன்னா 120 நாள் வயது கொண்டதுங்க. மகசூல்னு பார்த்தீங்கன்னா 35 to 40 மூட்டை வரை ஏக்கருக்கு பெறக்கூடிய ஒரு நெல் ரகங்க. இது வந்து வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா குட்டை ரகங்க. இது விலை வந்து இது அதிகப்படியாக விற்குங்க. விலை வந்து கிலோ வந்து 28 ரூபா. ஏன்னா மிக சன்ன ரகம் இது. இது சாப்பாட்டுக்கு உகந்த ரகம். இது மார்க்கெட்டில் நல்லா போகக்கூடிய ரகம். கிலோ விலை வந்து 28 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு நெல் ரகம். நோய் எதிர்ப்பு சக்தி மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு நெல் ரகங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.